வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, இப்போ நமக்கு ஓவுலேஷனில் வந்து கருமுட்டை வெளியே வந்து அந்த கரு உருவாயிருச்சு. ஆனால் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையே உருவான கரு எண்டோமெட்ரியல் லைனிங் ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால கரு பதித்தல் சரியாக நடக்காமல் அது ப்ளீடிங் ஆகி பீரியடாக வெளியே வந்துடும். ஸோ இதனால தான் அவங்களுக்கு வந்து Pregnancy தள்ளி போய்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவங்க செய்ய வேண்டியதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். இது வந்து நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைன்னு சொல்லலாம். அதுலேயும் முக்கியமாக ஐவிஎஃப் ட்ரை பண்ணுறவங்களுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணி எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க வந்து பணம் செலவழித்து அவங்க வந்து இந்த இம்ப்ளான்டேஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் அந்த Implementation வந்து ஃபெயிலியர் ஆகிடும். எவ்வளோ தான் ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட் எடுத்தாலும் அவங்களுக்கு வந்து Implementation ஃபெயிலியர் ஆகி கருப்பதித்தல் நடக்காமல் பீரியடாக வந்து வெளியே வந்துடும். இப்படி இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு அவங்க உடலில் இருக்கக்கூடிய ப்ரொஜெஸ்ட்ரான் அளவை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு முதல் மூன்று மாதங்கள் அவங்க உடலை தயார்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறமா ஐவிஎஃப்க்கு போனாங்கன்னா அப்போ வந்து அவங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஐவிஎஃப் ட்ரை பண்ணல, ஆனால் வந்து எப்போவுமே கரு தங்காமலே பீரியட்ஸ் ஆகிடுது, பீரியட்ஸ் வந்து ரொம்ப ரெகுலராக இருக்குது, ஆனால் வந்து கரு தங்க மாட்டேங்குது அப்படின்னக்கூடியவங்க இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு உங்களோட uterus வந்து டீடாக்ஸ் ஆகணும். uterus இல் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறணும். என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, பீரியடான ஃபஸ்ட்டு ஃபைவ் டேஸ் நம்ம மலை வேப்பிலை எடுத்துப்போம் இல்லையா? மலை வேப்பிலை எடுத்துக்கிறது மா மலை வேப்பிலை வந்து பிசிஓடி ப்ராப்ளத்தை குறைக்கும். அது மட்டும் இல்லாமல் மலட்டு புழுக்களையும் அழிக்கும். அதற்கு பதிலாக மலை வேப்பிலை எடுத்துக்க முடியல அப்படின்னக்கூடியவங்க, கரு உடனே தங்கணும்னு நினைக்கக்கூடியவங்க அந்த பீரியட்ஸான அந்த ஃபஸ்ட்டு ஃபைவ் டேஸ் காய்ச்சின பசும்பால் பக்கத்தில் கிடச்சதுன்னா வாங்கிக்கோங்க. ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இளம் அரச இலை, அரச மரத்தின் இலைகள் வந்து ரொம்ப இளம் இலையாக இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு மாதிரி பிங்கிஷ் கலரில் இருக்கும். அந்த மாதிரி இலைகளை கொழுந்தாக எடுத்து நல்லா அரைச்சி ஒரு மை போல் அரைச்சி ஒரு ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து எடுத்துக்கிட்டோம்னா போதும். அதை வந்து அந்த பசும்பாலில் மிக்ஸ் பண்ணி குடிக்கும் பொழுது உங்களுடைய கருப்பை கருவை தாங்கக்கூடிய அளவுக்கு சக்தி மிகுந்ததாக, வலிமை மிகுந்ததாக ஆகும். நம்ம முன்னோர்கள் நிறைய சொல்லியிருக்காங்க, அரச மரத்தை சுற்றி அடி வைத்த தொட்டாலாம் அப்படின்னு. ஸோ அரச மரத்தை சுற்றி வந்தாலே அந்த குழந்தை பாக்கியம் ஏற்படும் அப்படின்னு நம்மளோட முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ அரச மரம் எந்த அளவுக்கு கருப்பையை வலிமை பண்ணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அரச மரத்தினுடைய கொழுந்து இலைகளை பாலில் கலந்து பீரியட்ஸ் டைமில் அஞ்சு நாளுமே எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து டயரி ஆகிற மாதிரி இருக்குது, இல்லை வாமிட் வர மாதிரி இருக்குன்னா இதை வந்து நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம ட்ரை பண்ணும்பொழுது சில விஷயங்கள் நம்ம உடலுக்கு வந்து ஒத்துக்காது. இல்லை அதெல்லாம் எதுவுமே இல்லைன்னா நீங்கள் தாராளமாக இந்த ரெமிடி வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது முடிஞ்ச பிறகு பீரியட்ஸ் முடிஞ்சு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் நமக்கு ஓவுலேஷன் நடந்துரும் இல்லையா? ஸோ அந்த ஓவுலேஷன் நடந்ததுக்கப்புறம் ஓவுலேஷனில் உருவான அந்த கருமுட்டை வந்து கருவாக உருவான அது வந்து எண்டோமெட்ரியல் லைனிங்கில் நல்லா பிடித்து வளரணும். எண்டோமெட்ரியல் லைனிங் நல்லா திக்கனிங்காக இருக்கணும் அப்படின்னா நிறைய சீட்ஸ் எடுத்துக்கணும். நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், சீட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய பழங்கள் விதைகளை எடுத்துக்கும் பொழுது சீக்கிரமாகவே கரு தங்கிரும். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே வந்து கரு உண்டாகிற தன்மை வந்து அதிகரிக்கும் சொல்லியிருப்பேன். ஸோ அந்த வகையில் நம்ம பார்த்தோம்னா அத்திப்பழம், அத்திப்பழத்தினுடைய விதைகள் வந்து இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் அளவை அதிகப்படுத்துறதுக்கும் இம்ப்ளான்டேஷன் ப்ராப்பராக சரியான நேரத்தில் நடந்து கரு கலையாமல் இருக்கவும் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடியது. நீங்கள் அத்தி பழங்களை வந்து ரெகுலராக எடுத்துக்கலாம். அரச மரத்தினுடைய விதையையோ அல்லது அத்தி பழத்தினுடைய விதையையோ ரெண்டில் எது கிடைச்சதுனாலும் அதை வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து உங்களுடைய பீரியட்ஸான ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் பதினைந்து நாட்களுக்கு பிறகு, அதாவது உங்களுடைய ஓவுலேஷன் பீரியடுக்கு பிறகு இதை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். இந்த ரெண்டு விதைகளுமே எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையுமே கிடைக்கும். ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு அத்தி பழத்தினுடைய விதையையோ அல்லது அரச மரத்தின் பழ விதையையோ நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து ரெகுலராக ஒரு ஒரு ரொம்ப சூடாக இல்லாமல் வெது வெதுப்பாக இருக்கக்கூடிய தண்ணியில் இரவு நேரத்தில் ரெகுலராக குடிச்சிக்கிட்டு வரும்பொழுது இம்ப்ளான்டேஷன் நடக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் உங்களுடைய எண்டோமெட்ரியல் லைனிங்காக நல்லா திக்கனிங்காக வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். பீரியட்ஸ் ரெகுலராக இருக்குது, எல்லாமே நார்மலாக இருக்குது, ஆனால் கரு மட்டும் தங்க மாட்டேங்குது, மாதம் மாதம் வந்து பீரியட்ஸ் வந்து கரெக்டான டேட்டில் வந்துடுது, கரு தங்குதா என்னன்னே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு கூடியவங்க இந்த ரெண்டு ரெமெடியுமே ஃபாலோ பண்ணுங்கள். இதை வந்து கண்டினியூவாக ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் த்ரீ மந்த்ஸ் ஃபாலோ பண்ணுறதுக்கு முன்னாடியே conceive ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஃபஸ்ட்டு மந்த் எடுத்துகிட்டு ரெண்டாவது மந்த் எடுத்து எடுத்துக்கும் பொழுது நிறைய பெண்கள் வந்து conceive ஆகிடுவாங்க. ஏன்னா இந்த அரச மரத்தில் அவ்வளோ ஒரு நல்ல விஷயங்கள் இருக்குது குழந்தை தரிக்கிறதுக்கு. கண்டிப்பாக இதை வந்து பயன்படுத்தி பாருங்கள். அதே போல் ஊற வைத்த அத்திப்பழங்கள், அதாவது காய்ந்த அத்திப்பழம் ட்ரை ஃப்ரூட் வந்து நமக்கு கிடைக்கும் இல்லையா, அதை வந்து ஒரு அஞ்சு எண்ணிக்கையில் நைட்டே ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் அந்த தண்ணியோடு சேர்த்து அந்த அத்திப்பழங்களை ரெகுலராக எடுத்துக்கிட்டு வரும்பொழுது ஹீமோக்ளோபின் லெவல் நல்லா இம்ப்ரூவ் ஆகும், கருமுட்டையோட வளர்ச்சி நல்லா இம்ப்ரூவ் ஆகும், எண்டோமெட்ரியல் லைனிங் நல்லா வந்து திக்கனிங்காக வளர்ந்து கொடுக்கும். அதாவது கருப்பைக்கு தேவையான ரத்த ஓட்டம் கிடைக்கிறதுக்கு இது ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். நிறைய பெண்களுக்கு கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை இருக்கும். ஸோ அந்த பிரச்சனையும் வந்து இது வந்து சரி செய்யும். ஹார்மோன் இன்பேலன்சிங் பிரச்சனைக்கும் இது வந்து ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ இந்த காய்ந்த அத்தி பழங்களையும் வந்து ரெகுலராக உணவில் வந்து சேர்த்துக்கிட்டு வாங்க, நிச்சயமாக கருத்தங்கிரும். மருந்துகள் இல்லாமலே நான் சொன்ன இந்த ரெமெடி ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக பாசிட்டிவ் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.